Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல காரசாரமான ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லைங்க, மெயின் டிஷ்ஷாகவே வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மசாலாலாம் அந்த முட்டையோடு சேர்ந்து நல்லா காரசாரமாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த முட்டை கிரேவி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம தக்காளி, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கறதுனால. வேக வச்சு எடுத்துக்கிற முட்டை, பிரியாணி ஸ்பைசஸ், கூடவே கருவேப்பிலை, வெங்காயம், ஒன்று பாதியமாக இஞ்சியை வந்து தட்டி எடுத்துக்கிறேங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. கூடவே சோம்பு, சீரகம் ரெண்டுமே அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே பொடியை கட் பண்ணி எடுத்துக்கணும் பாருங்கள் வெங்காயம், அதை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒன்று பாதியமாக தட்டி வச்சுருக்கிறோம் பாருங்கள் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்காம இஞ்சி பூண்டு வந்து ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம பேஸ்ட்டாக சேர்க்குறதுக்கும் தட்டி சேர்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அந்த ஃப்ளேவருமே கொஞ்சம் மாறும். அதனால் நல்லா ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு வரமிளகா பிச்சு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை. இந்த வரமிளகாலாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் ரெண்டு வரமிளகா நல்லா பிச்சு அந்த விதை இல்லாமல் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். காரம் உப்புலாம் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கூடவே மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் இந்த தக்காளி, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காரம் சேர்க்கும் போது இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்தாற்போல் காரமெல்லாம் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி, கொத்தமல்லி இலையெல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் மசாலா, முட்டையெல்லாம் எத்தனை சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து இந்த நேரத்தில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருங்க. அந்த நேரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம் பாருங்கள் முட்டை, அதை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பாதி பாதியாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா முட்டையை வந்து நல்லா கீரி சேர்த்துக்கலாங்க. உங்கள் விருப்பம் தாங்க. நான் முட்டையை வந்து லைட்டாக கீரி மட்டும்தாங்க சேர்க்குறேன். ஏன் கீரி சேர்க்குறனாக்கா அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த முட்டையோடு சேர்ந்து வரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கிரேவி. இந்த முட்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிச்சு சாப்பிடும்போது அந்த கிரேவி டேஸ்ட் வந்து அந்த முட்டையோடு சேர்ந்து வெந்திருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த முட்டையோடு அந்த காரம் சேர்ந்து நல்லா குக் ஆகணுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இடையில இடையில அடிக்கடி நீங்கள் வந்து கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அந்த முட்டையோடு அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லாவே வந்து வந்திருக்குங்க. இப்போ பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதேமாதிரி வாசனையும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலை மட்டும் தூவி பரிமாறிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.